Birthday to you, Kavin.
120 square feet.
Happy birthday to you, Kavin.
30, 35, 40 side.
வாழ்க கவின், வாழ்க கவின், வளர்க கவின், வளர்க கவின்.
பர்த்டே ஃபங்க்ஷனில் இருக்கிறேன், அப்புறமா கால்.
இந்த முதலாம் ஆண்டு பர்த்டே நிகழ்ச்சி ஆரம்பம் ஆரம்பம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நன்றி, நன்றி, நன்றி.
ஆ, ஓகே.
இணைந்திருந்த அனைவருக்கும் இந்த பர்த்டே நிகழ்ச்சிக்கு தாமதமாகினாலும் இருந்து உணவு அருந்து செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பொறுமை காத்து செல்லும்படி அன்புடன் அழைக்கிறேன், அழைக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. அன்பான உறவுகளே, இனிய நண்பர்களே, நான் பிறந்து வளர்ந்த பகுதியில் வந்திருக்கும் என்னுடைய நண்பர்கள், இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் அக்கம் பக்கம் இருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் நேமிங் செரமனிக்கு வருகை தந்த அனைவருக்கும் எங்கள் இனிய கலந்த வணக்கம். இந்த நேரத்தில் ஒன்று நினைவுபடுத்துகிறேன். என்னுடைய தந்தை முட்டுக்கூர் ரத்தனம், என்னுடைய தாயார் அமராவதி அவர்கள் எனக்கு திருமண நேரத்தில் அவர்கள் இல்லை, காலமாகிவிட்டார்கள். அந்த பாக்கியம் என்னுடைய தாய் தந்தைக்கு கிடைக்கவில்லை. இந்த நேரத்தில் அந்த பாக்கியம் என்னுடைய மகனுக்கு கிடைத்தது. அதோடு நான் என்னுடைய மகனுக்கு மாதம் மாதம் அவன் பிறந்த பொழுது பர்த்டே கொண்டாடினேன். முதல் வருஷம் இதே மாதிரி ஒரு சிறப்பாக ஒரு பர்த்டே கொண்டாடினேன். அவனு என்னுடைய மகனுடைய பிள்ளைகள் ருஷிகாவுக்கும் நான் மாதம் மாதம் பர்த்டே பிறந்து 25வது வருடத்தில் 24th ஜூனில் என்னுடைய பேத்திக்கு சத்திரம் எடுத்து அதே மாதிரி முதல் வருஷம் பெயர் சூட்டு விழாவும் நடத்தினேன். தற்சமயம் என்னுடைய பேரன் அவனுக்கும் மாதம் மாதம் பர்த்டே கொண்டாடினேன். ஒரு சிலர் என்னைய இன்னும் மாதம் மாதம் பர்த்டே செய்யணும்னு சொன்னாங்க.
இல்லை என் மகனுக்கு பண்ணேன், என் பேத்திக்கு பண்ணேன், என் பேரப்பிள்ளைக்கு பண்ணனா எப்படி என்று கேட்டேன். மாதம் முடிந்து இன்று அவனுக்கு 12வது மாதம், அதாவது முதல் பர்த்டே. என்ற அனைவருக்கும் நன்றி. இந்த நேரத்தில் நான் இதை நினைவு கூட்டுக்கிறேன். இப்பொழுது என்னுடைய மகன், நாங்கள் எங்கள் குடும்பத்தாரும் இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் செய்யறதுக்கு முன் ஒன்று சொல்லுகிறேன், நினைவூட்டுகிறேன். ஒன்று சொன்னாங்க, என்ன நீங்கள் எப்பவுமே நீங்கள் இதை செய்கிறீங்களே எப்படின்னு என்னை கேட்டாங்க. நான் சொன்னேன், கடந்த வருஷம் என்னுடைய உறவினர் ஐசாக் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார், ஒருவர் இந்த குழந்தையை தூக்கி கொண்டு நீ இந்த குழந்தைக்கு பேத்திக்கு 25 வருஷம் ஆன பிறகு தான் நம்ம இருக்குமா இருக்குமா தெரில, அதனால் இந்த முதல் பர்த்டேயில் நமக்கு இதை திருமணமாக நினைத்து சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று நினைக்கிறேன். அதே நினைவூட்டத்தான் என் மகனுக்கு சொன்னேன், மகன் ஓரளவுக்கு உன்னுடைய குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கும்போது நான் எங்களுடைய இது இருக்கும், என்னுடைய ஆயுள் இருக்குமோ இருக்காதோ தெரியல, அதனால் இந்த ஒரு பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று சொன்னேன். அதனால் இந்த ஏற்பாடை எல்லாம் என்னுடைய மகன் விக்னேஷ் செய்துள்ளான். நான் எந்த தடங்களும் சொல்லாமல் உன் விருப்பப்படி செய்ய, யாருக்கும் எந்த குறை இல்லாமல் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். இங்கே வந்திருக்கோம் அனைவரும் வந்து பல அறுசுவை உணவுகள் செய்து இருக்கிறோம். தயவு கூர்ந்து காத்து உண்டு செல்லும்படி செய்கிறோம். யாரும் சாப்பிடாமல் செல்லக்கூடாது என்று என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதனால் என்னுடைய இந்த சிறப்பான இந்த பர்த்டே கொண்டாட அன்புடன் வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது இந்த பர்த்டே நிகழ்ச்சியும் பெயர் சூட்டு விழா நிகழ்ச்சியும் ஆரம்பம் செய்யப்படுகிறது. அண்ணன் தேவராஜ் அவர்கள் இந்த ஸ்டேஜ் அருகாமையில் வரும்படி ஒருத்தன் தான் இருக்கிறேன். என்னுடைய பெரியம்மா மகன் அண்ணன் தேவராஜ் அவர் ஒண்டித்தான் இருக்கார்கள். என் உடன் பிறந்தவர்கள் அனைவரும் காலமாகிவிட்டார்கள். அவர் மட்டும்தான் கூட உடன் பிறந்தவர்கள் காலமாகிவிட்டார்கள். என்னுடன் பிறந்தவர்களும் இல்லை. அதனால் இந்த எங்கள் அண்ணன் முன்னிலையிலும் என்னுடைய முன்னிலையிலும் என்னுடைய நண்பரும் சம்பந்தியமான கிருபைநாதன் அவர்கள் தம்பதி முன்னிலையில் அவர்களும் இந்த எனக்கும் என்னுடைய பேத்தி தாத்தா பாட்டி நாங்கள் கிருபைநாதனுக்கும் மேனகாவுக்கும் என்னுடைய பேத்தி பேரன் தாத்தா பாட்டியாக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இப்பொழுது பெயர் சூட்டப்படுகிறது. என்னுடைய தந்தை நான் ஐயர் வைத்து இந்து முறைப்படி அவனுக்கு நேற்று பெயர் ஐயர் வைத்து 2 மணி நேரம் பூஜை செய்து பெயர் எழுதி வைத்து உள்ளோம். அதை இப்பொழுது உங்கள் முன்னிலையில் டிக்ளேர் செய்கிறேன். பிள்ளைகள் காதில் சொல்லிவிட்டு இதை செய்கிறேன். இப்பொழுது பெயர் என்னுடைய பேர பிள்ளைகள் முன்னிலையில் டிக்ளேர் செய்கிறேன். ஒரே இதை சொல்லும்போது எல்லாரும் கரகோஷம் செய்யும்படி அன்புடன் வேண்டுகிறேன். கவின், கவின், கவின். இந்த கேக் கட்டிங் செய்யப்படுகிறது. இது முடிந்தவுடன் எல்லாரும் வந்து உணவை உண்டு செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது கேக் கட்டிங்.
தீபாவளி, தீபாவளி நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.